நாம் பார்க்குற இடம் வந்து நோணாங்குப்பம் பக்கத்தில் இருக்கிற அந்த கிளை ஆறு இருக்குது பாருங்கள், பக்கத்தில் அந்த ஆற்றுல இருக்கிற ஆக்கிரமிப்பு தான். நீங்கள் இங்கே எவ்வளோ வேணாலும் ஆற்றுல வந்து மண்ணை கொட்டிக்கலாம், எவ்வளோ வேணாலும் ஆக்கிரமிச்சிக்கலாம், ஏன் ஆறையை கூட ஆக்கிரமிச்சிக்கலாம். யார் வேணாலும் எதை வேணாலும் எடுத்துன்னு போகலாம். ஏன்னா கவர்மெண்ட்டு மேலே கொஞ்சம் கூட பயம் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை அடி ஆற்றுக்கு உள்ளே வந்துருக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய ஆறு, பக்கத்தில் எவ்வளோ அகலம் இருக்குது. இவ்வளோ அகலம் இருக்கிற ஆறை அப்படியே குறுகி உள்ளே கொண்டு வந்துருங்க. ஒரு நாள் வந்து கட்டுக்கடங்காத மழை பெஞ்சு காட்டாறு வெள்ளம் மாட்டம் அடிச்சுன்னு வரும். அப்போ வழியை அடைச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அது ஊர் உள்ளார இருக்கிறவங்களாம் வாரின்னு போய் புதைச்சிரும். அதுபோல் பெரிய விபத்து வந்து அழியிற வரைக்கும் வேடிக்கை பாருங்கள் மக்களே. பக்கம் அக்கம் இருக்கிறவங்களாம் ஊருக்குள்ளார இருக்கிறவங்களாம் வேடிக்கை பாருங்கள், வேடிக்கை பார்த்துக்கினே இருங்க. ஒரு நாள் ஒட்டு மொத்தமாக தரமட்டமாக போய் சேர்ந்துரும். அப்போ வந்து நீங்கள் புலம்பி அழுது என்ன பண்ணாலும் ஒரு புண்ணியமும் கிடையாது. பக்கத்தில் இருக்கிறவங்க தான் இருக்கிறதுலே மோசமானவங்க. ஏன்னா இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற தவறை வந்து யார் கேட்கணும்? நாம் தான் கேட்கணும். நாமளே வேடிக்கை பார்த்தா வானத்தில் இருந்தால் வருவான்.